உலகெங்கும் பார்த்து கொண்டிருக்கும் வரலாற்று பதிவுகள் ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்று ஆலய தேடலில் நாம் காண இருக்கும் ஆலயம் சக்தி வாய்ந்த திருமியச்சூர் ஸ்ரீ லலிதாம்பிகை அம்மன். திருமியச்சூரில் அமைந்திருக்கும் அன்னை ஸ்ரீ லலிதாம்பிகை ஆலயம் திருவாரூர் மாவட்டத்தில் இருக்கும் பேரளத்திலிருந்து சுமார் இரண்டு கிலோமீட்டரில் தொலைவில் இத்திருத்தலம் அமைந்துள்ளது. செந்தூர மேனியலை முக்கண்ணியை சந்திரன் ஒளி வீசும் மாணிக்க கிரீடமும் அணிந்தவளை எழில்நகை முகத்தவளே அழகிய மார்பினிலே இரத்தின கலசமும் செங்குவளை மலர் கரங்களும் அழகிய திருவடி தாமரை அம்பிகையை தியானிக்கிறேன். அன்னையே, பொன்னிற மேனியில் கடலென கருணை மழை, கண்களில் பாசம் அங்குசம் புஷ்பபானம் கரும்புவில் கரங்களில் அணிமாதி சக்திகள் ஆள்பவளை பரதேவதையை பவானியை அகு என்னும் தத்துவமாய் பாவிக்கிறேன். அகிலம் சிறக்க தனது திவ்ய நாமங்களை கொண்டே வசினி தேவதைகள் மூலமாக ஸ்ரீ லலிதா சரஸ்ரநாமத்தை உருவாக்கிய தலம் திருமியச்சூர். திருமியச்சூர் லலிதாம்பிகை ஆலய தல வரலாறை பற்றி இப்பொழுது கேட்போம். காசிப முனிவரின் பத்தினிகளாக கர்த்துரு, வினதை இருவரும் சிவபெருமானை வழிபடுகின்றனர். இருவரின் பக்தியில் இறைவன் மகிழ்ந்து அவர்கள் முன் தோன்றி இருவருக்கும் ஒவ்வொரு அண்டத்தை கொடுக்கிறார். இதனை குறிப்பிட்ட காலமான ஒரு வருடம் பூஜை செய்து பாதுகாத்து வந்தால் உலகம் பிரகாசிக்கும், சத்புத்திரன் பிறப்பான் என்று கூறி மறைந்தார். இருவரும் அண்டத்தை பாதுகாத்து பூஜை செய்து வந்தனர். ஒரு வருடம் கழித்து வினதையின் அண்டத்தில் ஒரு பட்சி பிறந்தது. உடனே வினதை ஈஸ்வரனை நினைத்து, என்ன இறைவா, எனக்கு சத் புத்திரன் பிறப்பான் என்று கூறினாய், ஆனால் பட்சி பிறந்துள்ளதே என்று வருந்தி வேண்டுகிறாள். இறைவன், நான் கூறியது போல் அவன் மகாவிஷ்ணுக்கு வாகனமாய் கருடன் என்ற பெயரில் உலகமெங்கும் பிரகாசிப்பான் என்றார். வினதைக்கு குழந்தை பிறந்து விட்டதே என்ற ஏக்கத்தில் அவசரப்பட்டு கர்த்துரு தான் பாதுகாத்து பூஜை செய்து வந்த அண்டத்தை பிட்ட பார்த்தாள். அதிலிருந்து தலைமுதல் இடுப்பு வரை வளர்ந்த அங்கஹினால் ஒரு குழந்தை பிறந்தது. அவளும் இறைவனை நினைத்து இப்படி ஆகிவிட்டதே என்று இறைஞ்சினாள். இறைவன், நான் கூறியது போலவே இவன் சூரியனுக்கு சாரதியாய் இருந்து உலகம் முழுவதும் பிரகாசிப்பான் என்றார். அங்கஹனீனனாக அருணன் தான் கைலாசம் சென்று ஈஸ்வரனை தரிசனம் செய்ய வர எண்ணி சூரியனிடம் அனுமதி கேட்டான்.
சூரியனோ, நீ அங்கஹீனன், ஈஸ்வரனை தரிசிக்க செய்ய உன்னால் முடியாது என்றெல்லாம் பரிகரிசத்தான். மனம் தளராத அருணன் இறைவனை நினைத்து தவமிருந்தான். மமதை கொண்ட சூரியன் அருணனின் தவத்தை எள்ளி நகையாடியதோடு பல தொல்லைகளும் செய்தான். சூரியன் கொடுத்த துன்பம் தாங்காது அருணன் முன்னிலும் முனைப்பாக இறைவனை நினைத்து வேண்டினான். இறைவன் அருணனுக்கு காட்சியளித்து அருள் புரிந்தான். சூரியனிடம், என்னை தரிசனம் செய்ய நினைத்த அருணனை துன்புறுத்திய உன் மேனி கிருஷ்ண வர்ணமாய் போக கடவது என்று சாபமிட்டார். இதன் விளைவாக உலகமே இருண்டு போனது. பரமேஸ்வரி சிவபெருமானிடம், இப்படி சாபமிட்டு விட்டீர்களே, உலகமே இயங்காது போகுமே என்று வினவ அருணன் தவ பலத்தால் உலகம் பிரகாசமடையும் என்றார். தன் தவறை உணர்ந்த சூரியன் இறைவனிடம் வேண்ட, நீ எம்மை ஏழு மாத காலம் பூஜை செய்தால் உனது உருவம் கருமை நிறத்திலிருந்து விடுபட்டு குணமடையும் என்றார். தான் சாப விமோச்சனம் அடைவதற்காக சூரியன் இத்தலத்தில் வந்து சிவபெருமானை ஏழு மாதம் பூஜை செய்து வழிபட்டார். அவ்வாறு வழிபட்ட பின்னரும் தன் கருமை நிறம் மாறாது போகவே வருந்தி ஹே மிகுரா என்று கதறுகிறார். அப்போது சுவாமியிடமிருந்த அம்பாள் தங்களது ஏகாந்தத்தில் குறுக்கிட்ட சூரியன் மேல் கோபம் கொண்டு மீண்டும் சபிக்க முற்பட்டாள். சிவபெருமான் தடுத்து, நான் கொடுத்த சாபம் நீங்கவில்லை என்ற வருத்தத்தில் என்னை அழைத்துள்ளான். மீண்டும் நீ சாபமிட்டால் உலகம் மறுபடியும் இருண்டு போகும். நீ பரம சாந்தியாகவும் உலகம் பிரகாசிக்கவும் தவம் இருப்பாயாக என்று அம்பாளை சாந்தப்படுத்தி அம்பாளின் கோபம் தணிய தவமிருக்க பணிந்துவிட்டு சூரியனுக்கு சாப விமோச்சனம் அளித்தார். அம்பாள் சாந்த நாயகியாகிறார். அன்னை பராசக்தியின் திருவாயிலிருந்து வசினி என்ற வாக் தேவதைகள் தோன்றி அவர்கள் திருவாய் மலர்ந்த சரஸ்ரநாம சோஸ்திரம் எனப்படுகிறது. அம்பாளே அருளியதால் அவரின் பெயர் கொண்டு லலிதா சகஸ்ரநாமம் என பெயர் பெற்றதாக சொல்வர். இத்தலத்தில் பூஜை செய்து சூரியன் தன் கருமை நிறத்திலிருந்து மீண்டு வந்ததின் அடிப்படையிலேயே மியச்சூர் என பெற்றது. ஒவ்வொரு வருடமும் சித்திரை மாதம் இருபத்தி ஒன்று முதல் இருபத்தி ஏழாம் தேதி முடிய சூரிய கிரகங்கள் உதயமாகும் நேரத்தில் இவ்வாலய கருவறையில் உள்ள லிங்கத்தின் மீது விழும். சூரியன், அருணன், காசிப முனிவரின் மனைவி கலான கர்த்திரு வினதை ஆகியோர் இத்தலத்திலிருந்து சிவபெருமானை வழிபட்ட தோடலாமல் யமன் இத்தலத்தில் பிறந்து எந்நேரமும் சிவ சிந்தனையுடன் இருந்து பூஜித்ததாகவும் அகத்திய முனிவரும் இத்தலத்திலிருந்து வந்து தரிசித்து பூஜை செய்தார்.
நூறு ஆண்டுகளுக்கு ஒரு முறை கடலில் சங்கு தோன்றுவதால் அதற்கு ஆயுளை கெட்டிப்படுத்தும் தெய்வீக சக்தி உண்டு. சதய நட்சத்திரத்தின் அதி தேவதையான யமன் ஆயுளை தரவல்ல சங்கு கொண்டு ஆயிரத்தெட்டு சங்கு அபிஷேகம் செய்து மிகவும் சக்தி வாய்ந்த மூலிகையும் யமலோகத்தின் தவ விருட்சங்களில் ஒன்றானதுமான பிரண்டை கலந்த அன்னதானம் செய்து சிவபெருமானை வழிபட்டார் என்பது ஐதீகம். ஸ்ரீ ஹயக்ரீவர் அகத்திய முனிவருக்கு லலிதா சக்கர நாமத்தை உபதேசம் செய்கையில் லலிதாம்பாளை எங்கு தரிசனம் செய்யலாம் என்று அகத்தியர் வினவ, அருணனும் சூரியனும் பூஜை செய்த ஸ்தலம் பூலோகத்தில் மியச்சூர் என்னும் ஊரில் உள்ளது. அங்கு சென்றால் அன்னை ஸ்ரீ லலிதாம்பாளை தரிசிக்கலாம். அந்த லலிதா சகஸ்ரநாமம் வாசிப்பதனால் பெற வேண்டிய பலன்களையும் அங்கு சென்றால் நிச்சயம் அடையலாம் என்றார். அகத்தியரும் இத்தலத்திற்கு வந்து ஸ்ரீ மேகநாத சுவாமியையும் அன்னை லலிதாம்பாளையும் வணங்கி பூஜை செய்து லலிதா சகஸ்ரநாம அர்ச்சையின் பூரண பலனை பெற்றார் என்பது வரலாறு. பௌர்ணமி தினத்தன்று இவ்வர்ச்சனை செய்து அம்பாளை வழிபட்டால் சகல நன்மைகளும் அடையலாம். அகத்தியர் ஸ்ரீ லலிதா நவரத்தின மாலையை இவ்வன்னைக்காக அழகிய தமிழில் இயற்றியுள்ளார். இதனை தினமும் பாராயணம் செய்ய சகல செல்வமும் நற்பலன்களும் கிட்டும். அமர்ந்த திருக்கோலத்தில் கலையழகு மிளிர வடிவமைக்கப்பட்டுள்ள அன்னை ஸ்ரீ லலிதாம்பாள் சிலையின் கால்களில் கொலுசு அணிவதற்கு ஏற்ப இடைவைகளோடு அமைக்க கட்டுப்பட்டுள்ளதை அண்மையில் அறிந்து பக்தர்கள் சிலர் சேர்ந்து கொலுசு செய்து அணிவித்துள்ளார்கள். இத்தலத்தில் தாமரை இலைகளில் சங்கு புஷ்பத்தை வைத்து சதய நட்சத்திரத்தில் குறிப்பிட்ட ஹோரையில் சிவபெருமானை பூஜித்து அத்தாமரை இலையிலேயே அன்னத்தை படைத்து ஏழைகளுக்கு அன்னதா அலம் அளித்தால் தாமும் உண்டானால் எக்கடுமையான நோய்களால் துன்பப்பட்டாலும் அந்நோயிலிருந்து நிவாரணம் பெற்று நீண்ட ஆயுளோடு வாழ காலனும் சிவபெருமானும் அருள் புரிவர் என்பது நம்பிக்கை. இவ்வாலயத்தில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ மேகநாத சுவாமிக்கு அவரவர் ஜென்ம நட்சத்திரத்தில் ஆயுஷ் ஓமம், சஷ்டியப்த பூர்த்தி, சதா அபிஷேகம் போன்றவற்றைகளை செய்தால் பூரண ஆயுளோடும் ஆரோக்கியமாய் வாழ்வர். கிளியை தூது அனுப்பும் துர்க்கை. திருமியச்சூர் தலத்திற்கு நாம் எதை வேண்டி ஸ்ரீ லலிதாம்பரமேஸ்வரியை வழிபட வந்துள்ளோமோ அதனை ஸ்ரீ துர்க்கையிடம், தாயே, நான் இன்ன கோரிக்காக வந்துள்ளேன், நீதான் ஸ்ரீ லலிதா பரமேஸ்வரிடம் சிபாரிசு செய்ய வேணும் என பிரார்த்தித்தால் ஸ்ரீ துர்க்கை தன் கையில் உள்ள கிளியை நமக்காக தூது செல்ல அனுப்பி வைக்கிறாள். ஸ்ரீ லலிதா பரமேஸ்வரி சன்னதி எதிரில் உள்ள கொடிமரத்தில் அந்த கிளி அமர்ந்து நமது கோரிக்கைகளை அம்பாளிடம் சமர்ப்பிக்கிறதாம். லலிதாம்பிகை தனது காலுக்கு கொலுசு அணிவிக்கப்பட வேண்டும் என அன்னை விரும்பினாள். இது குறித்து வரலாற்றை அறிந்து கொள்ளலாம். திருமியச்சூர் தலத்தில் அமர்ந்து அருளாட்சி நடத்தி வரும் அன்னை லலிதாம்பிகைக்கு இங்குள்ள அர்ச்சகர்கள் கால் கொலுசு தவிர அனைத்து வகை ஆபரணங்களையும் அணிவித்து வந்தார்கள். தனது காலுக்கு கொலுசு அணிவிக்கப்பட வேண்டும் என அன்னை விரும்பினாள். பெங்களூரில் மைதிலி ராஜகோபாலாச்சாரி என்பவர் தினமும் காலையில் எழுந்து ஸ்நானம் செய்து லலிதா சகஸ்ரநாமத்தை பாராயணம் செய்த பிறகுதான் தனது மற்ற அன்றாட பணிகளை தொடங்குவார். அவர் இதனை தனது அன்றாட கடமையாக மிகுந்த பக்தி சிரத்தையுடன் செய்து வந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் வருடம் நவம்பர் மாதத்தில் ஒரு நாள் இரவில் அவருடைய கனவில் அம்பிகை வடிவில் ஓர் உருவம் தோன்றி, எல்லா ஆபரணங்களும் எனக்கு உள்ளது, ஆனால் காலுக்கு அணிந்து கொள்ள கொலுசு இல்லை, அதனை நீதான் எனக்கு செய்து போட வேண்டும் என கட்டளையிட்டு மறைந்தது. திடீரென விழித்தெழுந்த அவ்வம்மையார் தனது கனவில் வந்து காட்சி அளித்து கட்டளையிட்டு சென்ற அம்பாள் யார், ஏன் என்னிடம் வந்து கேட்க வேண்டும் என குழப்பமடைந்தார். மிகுந்த ஆசிரமுள்ள வைணவ குடும்பத்தைச் சேர்ந்த அப்பெண்மணி தனது கனவில் வந்து காட்சியளித்து தனக்கு ஆணையிட்டு சென்ற அம்பாளை பற்றி பலரிடமும் விசாரித்தார். யாரும் தெளிவாக சொல்லவில்லை. பின்னர் வைணவ தலங்களான திருப்பதி, ஸ்ரீரங்கம் முதலிய இடங்களுக்கு சென்று அங்குள்ள சன்னதியில் வீற்றிருக்கும் பத்மாவதி தாயார், ரங்கநாயகி தாயார் ஆகியோரை கண்டார். ஆனால் தனது கனவில் வந்த அம்பிகையின் உருவத்திற்கு ஒத்த உருவமாக அவருக்கு ஏதும் புலப்படவில்லை. இந்த நிலையில் எதேச்சையாக ஆன்மீக மாத இதழ் ஒன்றை அவர் பார்க்க நேரிட்டது. அப்புத்தகத்தின் அட்டை படமாக லலிதாம்பிகையின் உருவம் அச்சடிக்கப்பட்டிருந்தது. அதை கண்ட மாத்திரத்தில் அப்பெண்மணி மிக்க ஆச்சரியம் அடைந்து தனது கனவில் வந்து கட்டளையிட்ட அம்பிகை திருமியச்சூர் குடிக்கொண்டிருக்கும் லலிதாம்பிகை என அறிந்தார். தினமும் லலிதா சகஸ்ரநாமத்தை பாராயணம் செய்ததன் பலன் இது என உணர்ந்து மிக்க பரவசம் அடைந்தார். திருமியச்சூருக்கு வந்து லலிதாம்பிகைக்கு கொலுசு அணிவிக்க விரும்பிய அப்பெண்மணி உடனடியாக அக்கோவிலில் அர்ச்சகர்களை தொடர்பு கொண்டார். தனது கனவில் அம்பாள் வந்து கொலுசு கேட்ட விவரத்தையும் அதை அணிவிக்கத்தான் திருமீச்சியூருக்கு வருவதாகவும் கடிதம் எழுதினார். ஆனால் ஆலய அர்ச்சகர்களோ, நாங்கள் பரம்பரை பரம்பரையாக இந்த அம்பா அம்பாளை தொட்டு அபிஷேகம் செய்து பூஜை நடத்துகிறவர்கள், கொலுசு அணிவிக்கும் வசதி அம்பிகையின் கால்களில் இல்லை என மறுத்துவிட்டனர். ஆனால் அந்த பெண்ணோ, கொலுசு அணிவிக்கும் வசதி இல்லை என்றால் எனது கனவில் வந்து கொலுசு அணிவிக்க சொல்லி ஆணையிட வேண்டிய அவசியம் என்ன என்று தனது முடிவில் உறுதியுடன் மீண்டும் அர்ச்சகர்களை வற்புறுத்தினார்.
அதன் பிறகு அர்ச்சகர்கள் லலிதாம்பிகையின் கால்களில் மிகுந்த கவனத்துடன் தேடுகையில்தான் அந்த அதிசயத்தை உணர்ந்தனர். அம்பிகையின் கணுக்காலில் அருகே அழுத்தம் ஏற்பட்டிருந்தது. அந்த இடத்தை நன்கு அழுத்தி பார்த்தால் முக்கால் அங்குலத்தில் துவாரம் இருப்பதை கண்டனர். ஆண்டு கணக்கில் அம்பாளுக்கு அபிஷேகம் செய்ததன் அபிஷேக பொருட்கள் அத்துவாரத்தை அடைத்து விட்டது விட்டிருந்தனர். பின்னர் மைதிலி தான் கொண்டு வந்த கொலுசினை லலிதாம்பிகைக்கு அணிவித்து பேரானந்தம் அடைந்து அம்பாள் தனக்கிட்ட கட்டளையை நிறைவேற்றினார். அன்றைய தினத்திலிருந்து அனுதினமும் பக்தர்கள் லலிதாம்பிகைக்கு கொலுசு அணிவித்து தங்களுடைய பிரார்த்தனைகளை செலுத்தி வருகிறார்கள். ஆதி பராசக்தியான லலிதாம்பிகை இங்கு ஸ்ரீ சக்கர பீடத்தில் ராஜ சிம்மாசனத்தில் அமர்ந்து அபய வரத ஹஸ்த முத்திரையுடன் அருளாட்சி நடத்தி வருகிறாள். திருமிஞ்சியூரில் குடிக்கொண்டிருக்கும் ஸ்ரீ லலிதாம்பிகை வழிபட்டு சகல செல்வங்களும் பெறுவோம். ஆக்கும் தொழில் ஐந்தர நாற்ற நலம் பூக்கும் நகையாள் புவனேஸ்வரி பால் சேர்க்கும் நவரத்ன மாலையினை காக்க கணநாயக வாரணமே. மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே, மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே, மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே, மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே. மீண்டும் மற்றுமொரு ஆலய தேடலில் சந்திக்கிறேன். வணக்கத்துடன் ராகினி எழிலரசன்.